உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ 4000 ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை அப்படிங்கிற ஒரு விடயம். அதாவது 4000 சொல்லும்போதே இங்கே பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்துட்டு பல வருடங்களாக நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேக்கன்சியாவில் இருக்குது, காலி பணியிடாமல் இருக்குது, இது என்னது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது arts and science college assistant ப்ரொஃபஸர்ஸ்க்கான இந்த 4000 வேக்கன்சி தொடர்பான நடவடிக்கையை தான் வந்துட்டு இப்போ சொல்லப்பட்டிருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு கல்லூரியில் வந்து ஆசிரியர் மற்றும் முதல்வர் பணியிடங்களில் வந்துட்டு காலி இடங்கள் இருப்பது உண்மை அப்படிங்கிறத தகவலை சொல்கிறாங்க. அதாவது எதற்காக இதை சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு பண்ணியிருப்போம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு இது தொடர்பாக வந்துட்டு ஒரு தகவல் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த தகவலை வைத்து அதோடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிற ஒரு விடயத்துல தான் இந்த தகவல் வந்துட்டு சொல்லப்பட்டிருக்குது. மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படாமல் இருக்க கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கௌரவ விரிவுரையாளர்கள் அப்படிங்கிறது தான் வந்துட்டு பலரும் வந்துட்டு அதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு விடயம். ஸோ Assistant Professor முதல்ல வந்துட்டு நியமனம் செய்யுங்க, Principal-ஐ வந்துட்டு முதல்ல நியமனம் செய்யுங்க அப்படிங்கிற அந்த தகவலை தான் சுட்டி காட்டியிருந்தாங்க. ஸோ அதில் கௌரவ விரிவுரையாளர்கள் வந்துட்டு நியமனம் செய்திருப்பதாக வந்துட்டு இப்போ சொல்லப்பட்டிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, கல்விதான் மாணவர்கள் நல்வழிப்படுத்தும் ஆயுதமாக உள்ளது. அந்த வகையில கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு திட்டங்கள் தமிழக அரசு வந்துட்டு செயல்படுத்தி வருகிறது. மாணவர்களுக்கு உதவிடும் வகையில கல்வி உதவித்தொகை, இலவச சைக்கிள், பேருந்து பயண அட்டை, புத்தக பை என திட்டங்கள் நடைமுறைப்படுத்தி வருகிறது. இதே போல ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பவும் நடவடிக்கை வந்து எடுத்து வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதனிடையே உயர்கல்வியான கல்லூரிகள் வந்து ஆசிரியர் காலி பணியிடத்தால் மாணவர்கள் கல்வி பாதிக்கும் நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில அரசு கல்லூரிகளில் முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள் காலி பணியிடங்கள் குறித்து வெளியாகியுள்ள தகவலுக்கு பதிலளித்துள்ளது தமிழக அரசு. அதைத்தான் நான் சுட்டி காட்டுறது இல்லையா? ஸோ அந்த விடயத்தை சுட்டிக்காட்டி தான் இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ தமிழக அரசு இதை சொல்லியிருக்கிறாங்க. இது தொடர்பாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் இருக்காங்க இல்லையா, அவங்க வெளியிட்டுள்ள அறிவிப்புல வந்துட்டு தமிழ்நாட்டுல மொத்தம் 180 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை வந்துட்டு இயங்கி வருது அப்படிங்கிற தகவல். இந்த கல்வியாண்டில் மட்டும் வந்து முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி கல்லூரிகளே இல்லாத பகுதிகளில் புதிதாக 15 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் வந்து தொடங்கப்பட்டுள்ளன அப்படிங்கிற தகவலையும் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. உண்மைதான், அது 15 கல்லூரிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்துட்டு ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஒரு விடயம்தான். So okay. அனுமதிக்கப்பட்ட கல்லூரி பேராசிரியர்கள் பணியிடங்கள் குறித்தும் நிரப்பப்படாத முதல்வர்கள் குறித்தும் முற்றிலும் தவறான செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளது.
உதாரணமா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 1500 பேராசிரியர்கள் மட்டுமே உள்ளனர் என்ற செய்தி வரப்பெற்றுள்ளது. ஆனால் உண்மையில் 4711 பேராசிரியர்கள் நிரந்தரமாக பணியாற்றி வருகின்றனர் அப்படிங்கிற தகவலை வந்துட்டு இப்ப உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல 9000 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது என தெரிவித்துள்ளதும் தவறானதாகும் அப்படிங்கிற தகவலையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. எது உண்மை அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம தான் அலசி ஆராய வேண்டியிருக்குது. இதுல வந்துட்டு பாமக தலைவர் அது வந்து சொன்ன விடயம் ஒரு அரசியல் சார்ந்த விடயமா கூட இருக்கலாம். ஆனா இப்ப தமிழக அரசு சார்பா வந்துட்டு உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு 9000 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது அப்படிங்கிற செய்தி வந்து தவறானது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே 4711 பேராசிரியர்கள் வந்து நிரந்தரமாக பணியாற்றி வருகின்றனர் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே, இந்த ஒரு டிஃபரன்சஸ் இருக்கு இல்லையா, அப்ப இதுவா அதுவாங்கிற ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல நம்ம செய்ய வேண்டிய விடயம் என்ன அப்படிங்கிறது இதுதான் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை வந்துட்டு இதுல பயன்படுத்தலாம். அப்ப தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமாக நீங்க வந்துட்டு இப்ப இந்த தகவலை நீங்க கேட்கும்போது ஸோ உண்மையிலேயே வந்துட்டு எவ்வளவு காலி பணியிடம் இருக்குது, ஸோ எவ்வளவு காலி பணியிடம் வந்து நிரப்பப்பட்டிருக்குது அப்படிங்கிற இந்த தகவலை நம்ம கேட்டு பெற்றோமானால் கண்டிப்பா வந்துட்டு இதுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா அரசியல் சார்ந்த பதிவுகள்ல வந்துட்டு அவர்கள் ஒண்ணு சொல்லலாம், இவர்கள் ஒண்ணு சொல்லலாம், இருக்கலாம். இப்ப வந்துட்டு உயர்கல்வித்துறை அமைச்சரே சொல்லும் போது இதை வந்துட்டு நம்ம மாற்றி இது தவறு அப்படின்னு நம்ம சொல்வதற்கு இல்லை. ஏன்னா இருக்கக்கூடிய விடயத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த உண்மைத்தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுல காலி பணியிடங்களின் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டு மாணவர்களின் கல்வி பாதிக்காமல் இருக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத வந்துட்டு உயர்கல்வி அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல 4000 ஆசிரியர்கள் பணியிடம் நிரப்ப நடவடிக்கை அப்படிங்கிற ஒரு விடயம் தான். ஏன்னா 2015ஆம் ஆண்டிற்கு பிறகு ஆசிரியர்கள் தேர்வு வாரியத்தின் மூலம் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாததால் இந்த காலி பணியிடங்கள் ஏற்பட்டுள்ளன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது இதனை சரி செய்ய, ஏன்னா 2015 அப்படிங்கிற போது சென்ற ஆட்சியிலேயே வந்துட்டு செய்த தவறுகளால தான் இது இந்த தொய்வு நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்கன்னு நினைக்கிறேன். இதனை சரி செய்ய இவ்வரசு பொறுப்பேற்றவுடன் 4000 ஆசிரியர் பணியிடங்களை அரசு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நிரப்பிட ஆணை வெளியிடப்பட்டது. உண்மைதான், அந்த ஆணையும் வெளியிடப்பட்டது. இன்ன வரைக்கும் அந்த 4000 அப்படிங்கிறது, ஏன்னா அப்படி இருந்த உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் வந்துட்டு சொன்ன ஒரு விடயம் இந்த 4000 வேக்கன்சி, அதுதான் இன்று வரைக்கும் வந்துட்டு இந்த 4 வருடமாக இந்த 4000 தான் இது வரைக்கும் சுத்திக்கிட்டே வருது. ஸோ இந்த நிலையில தான் இதன் மீது 54 வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதால், ஏன்னா வழக்குன்னு ஒண்ணு இருக்குங்க, நாங்க வந்துட்டு அந்த காலி பணியிடத்தை நிரப்ப தயாரா தான் இருக்கிறோம். ஸோ அதற்கான நோட்டிபிகேஷனை வெளியிட்டுட்டோம். ஆனா இந்த வழக்குன்னு ஒண்ணு இருக்குதே, இதுல 54 வழக்கு தொடரப்பட்டுள்ளதால் இந்த நாள் வரைக்கும் மேற்படி பணியிடங்கள் நிரப்பிட காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த வழக்கை சுட்டிக்காட்டி தான் சொல்றாங்க.
வழக்குகளை விரைவில் முடித்து மேற்படி காலியிடங்களை நிரப்பிட உரிய சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படிங்கிறதையும் உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பல்வேறு வழக்கினால் நிரந்தர உதவி பேராசிரியர்கள் தேர்வு செய்ய காலதாமதம் ஆகும் நிலையில் மாணவர்களின் கல்வி நலன் கருதி கௌரவ விரிவுரையாளர்கள் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு கல்வி பணியாற்றி வருகின்றனர் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த வழக்கை சுட்டிக்காட்டி 54 வழக்கு இருக்குங்கிறாங்களே, அதை சுட்டிக்காட்டி இந்த தகவலை சொல்றாங்க. அப்படியானால் வந்துட்டு நோட்டிபிகேஷன் வெளியிடப்பட்டு அதுல வந்துட்டு இந்த செட் எக்ஸாம் தொடர்பானது, அடுத்து இந்த மற்ற வழக்குகள், இப்படியான பல விடயங்கள் வந்துட்டு இதுல சொல்லப்படுறதுனால இதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற ஒரு விடயமும் இதுல இருக்குது. மேலும் தற்போது சுமார் 800 பணியிடங்களில் கௌரவ விரிவுரையாளர்கள் நிரப்பிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்றாங்க. ஸோ ஏற்கனவே வந்துட்டு கௌரவ விரிவுரையாளர்களை வந்து நியமனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்துட்டு மேலும் ஒரு 800 பணியிடங்களை வந்து நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது. இதனால மாணவர்களுக்கு உயர்கல்வி சேவை எந்த வகையிலும் தமிழ்நாட்டில் பாதிக்கப்படவில்லை அப்படிங்கிற தகவலை வந்துட்டு கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுல கல்லூரி முதல்வர்கள் காலி பணியிடம் இருக்குது, அதனால வந்துட்டு இருக்கக்கூடிய தொய்வு நிலை அப்படிங்கிற ஒரு விடயம் சொல்லப்பட்டது இல்லையா? அதுல என்ன சொல்றாங்கன்னா, உயர்கல்வித்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் 54 நிலை 1 அரசு கல்லூரிகள்ல 46 நிரந்தர முதல்வர்கள் பணியாற்றி வருகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. இதில் காலியாக உள்ள 12 முதல்வர் பணியிடங்களில் ஏற்கனவே ஒப்பளிக்கப்பட்ட பட்டியல் அப்ரூவல் பேனல் இருக்கு இல்லையா, மற்றும் அடுத்து தேர்வு செய்யப்பட உள்ள பட்டியலில் இருந்து முதல்வர்களை பதவி உயர்வு மூலம் நிரப்பிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு முதல்வர் காலி பணியிடங்கள்னு சொன்ன விடயத்துல அதற்கான நடவடிக்கை இப்போ எடுக்கப்பட்டிருக்கு, விரைவில் வந்துட்டு முதல்வர்கள் வந்து நியமனம் செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற விடயத்தை சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம். ஸோ இதைத்தானே எதிர்பார்த்து இருந்தது. ஏன்னா கேள்விகள்னு ஒன்று வரும்போது தான் அதற்கான ஒரு சொல்யூஷன் ஒன்று கிடைக்குங்கிற ஒரு விடயத்துல இதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்து 1998ஆம் ஆண்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தெரிவு செய்யப்பட்டவர்களின் பணிமூப்பு பட்டியல் 98ங்க, நல்லா பார்த்துக்கோங்க. 2023 வெளியிடப்பட்டது. <laughs> அப்பணிமூப்பு பட்டியலை ஏற்றுக்கொள்ளாமல் ஆசிரியர் வழக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 1998 எங்க, 2023 எங்க. ஸோ இதுவே வந்துட்டு சரி ஓகே. இந்த ஏற்றுக்கொள்ளாமல் ஆசிரியர்கள் வந்துட்டு தடையாணை பெற்றுள்ளனர், வழக்காணை தொடுத்து தடையாணை பெற்றுள்ளனர். வழக்கு என்ன பார்த்தீங்கன்னா 20170/2023, ரைட்டுங்களா? ஸோ இது வந்துட்டு நமக்கே இதை சொல்லும் போது 1998க்கும் 2023க்குமான ஒரு விடயத்தை அப்போ அவர்களுடைய அந்த வழக்கை நம்ம எப்படி வந்துட்டு குறை சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. இதன் காரணமாக கல்லூரி முதல்வர்கள் பதவி உயர்வு வழங்குவதில் அரசுக்கு தாமதமாகி உள்ளது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஏன் வந்துட்டு இந்த பதவி உயர்வு வழங்க முடியலைங்கிறதையும் இதுல சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இவ்வழக்கில் எதிர் உறுதி ஆவணம் உடனடியாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்போ வந்துட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதற்கான சரியான தீர்ப்பு சொல்லப்பட்டு இந்த பதவி உயர்வு வழங்கப்படும் அப்படிங்கிறத ஒரு விடயம். ஏன்னா பதவி உயர்வுன்னு ஒன்று கொடுத்தா தானே அடுத்த காலி பணியிடம்ங்கிறது இருக்கும். அந்த காலி பணியிடத்தை பொறுத்து அடுத்த டிஆர்பி எக்ஸாம் வைத்தோ ஏதோ ஒரு விடயத்துல வந்துட்டு பணி நியமனம் செய்யப்படலாம். அப்ப புதிதாக பணி நியமனம் செய்யப்படும் போது பல படித்த நபர்கள் வந்துட்டு வெளியில காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதில் எங்கெங்கெல்லாம் தடைப்பட்டிருக்கு அப்படிங்கிற விடயத்தை தான் வந்துட்டு இப்போ வந்துட்டு உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு இதை வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. விரைவில் கல்லூரிகள் முதல்வர்கள் நியமனம் செய்யப்படும் அப்படிங்கிற சொல்றாங்க. அதாவது இதன் மூலம் இறுதி ஆணை இதுவரை நீதிமன்றத்தால் வெளியிடப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டு தான், உண்மைதான். வழக்கினை விரைந்து முடித்திட சட்ட ரீதியான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே, மேற்கொண்டா சரிதான். வழக்கு முடிவு விரைவில் வந்துட்டு தீர்வு செய்யப்பட்டு நம்ம நினைச்சபடியான ஒவ்வொரு விடயம் நடந்தால் நல்லதுதான். வழக்கு முடிவுக்கு வந்தவுடன் காலியாக உள்ள கல்லூரிகளில் முதல்வர்கள் பணி அமர்த்தப்படுவார்கள் அப்படிங்கிறது தான். எனினும் கல்லூரியின் நிர்வாக நலன் மற்றும் மாணவர்கள் நலன் கருதி முதல்வர் பணியிடம் காலியாக உள்ள கல்லூரிகளில் கல்லூரியின் மூத்த பேராசிரியர்கள் முதல்வராக முழு கூடுதல் பொறுப்பில் நியமிக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர் அப்படிங்கிறத சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லக்கூடிய விடயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல தொய்வு நிலை இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா தான் இது பார்க்கப்படுது. மாணவர்கள் நலன் கருதி முதல்வர் பணியில் காலியிடமாக உள்ள கல்லூரிகளில் கல்லூரியின் மூத்த பேராசிரியர்கள் முதல்வராக முழு கூடுதல் பொறுப்பில் நியமிக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர் என அமைச்சர் வந்துட்டு கோவி செழியன் வந்து தெரிவித்துள்ளாங்க. ஸோ இதைத்தான் வந்துட்டு சுட்டி காட்டியிருந்தாங்க. இப்ப பொறுப்பு முதல்வர் நீங்க பண்ணும்போது அதுல கிட்டத்தட்ட 40,000 கூடுதல் செலவு வருது. ஸோ இதை நீ கருத்தில் கொண்டு வந்துட்டு முதல்வர் பணியிடத்தை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறத அரசியல் ரீதியான ஒரு சுட்டி காட்டப்பட்டது இல்லையா? அதுலதான் வந்துட்டு இப்ப உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தந்த விடயங்கள் இருக்குது, இது ஏன் நாங்க நிரப்பல அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு தடையா இருக்குது. உதவி பேராசிரியர் பணியை நிரப்ப முடியாத காரணம் அதுவும் வழக்கு இருக்குது. முதல்வர் பணியை நிரப்ப முடியாத காரணம் அதுலயும் வந்துட்டு வழக்கு நிலுவையில இருக்குது. இது எல்லாம் சரியானால் தான் நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து மேற்கொள்ள முடியும். ஆனாலும் வந்துட்டு இந்த பணி வந்துட்டு கற்றல் கற்பித்தல் பணி பாதிப்படையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதற்கான மாற்று ஏற்பாடையும் நாங்கள் செய்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத தமிழக அரசு சார்பாக வந்துட்டு அமைச்சர் அவர்கள் வந்துட்டு சொன்ன ஒரு விடயமா இது பார்க்கப்படுது. ஓகே, எது எப்படியா இருந்தாலும் நல்லது நடக்கணும். அதற்கு இந்த வழக்குகளை வந்துட்டு விரைவில் முடித்திட தமிழக அரசு வந்துட்டு நடவடிக்கை எடுத்து அதற்கான சரியான ஒரு தீர்வினை எட்டி கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்கள், முதல்வர்களை நியமனம் செய்வதில் வந்துட்டு முழு கவனம் செலுத்தப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.